Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோவையில் சிஎஸ்ஐ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற ஆ குறுமைய விளையாட்டுப் போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. தமிழகம் முழுவதும் பள்ளி கல்வித்துறை சார்பாக அறுபத்தி ஆறாவது குடியரசு தின விளையாட்டு மற்றும் தடகள போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவையில் மண்டல அளவிலான ஆ குறுமைய விளையாட்டுப் போட்டிகள் கோவை நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்றது. கோவை பந்தயசாலை சிஎஸ்ஐ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஒருங்கிணைத்து நடத்திய இதில் கோவை நகர பகுதிக்கு உட்பட்ட சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்கள் நடைபெற உள்ள போட்டிகளில் சிஎஸ்ஐ கோவை திருமண்டல பேராயர் திமோத்தி ரவீந்தர் வழிகாட்டுதலின்படி திருமண்டல செயலாளர் பிரின்ஸ் கால்வின் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். விழாவில் சிஎஸ்ஐ மெட்ரிக் பள்ளி முதல்வர் குளோரி லதா டேவிட் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது வயதுக்குட்பட்ட பிரிவுகளில் கைப்பந்து, கால்பந்து, கூடைப்பந்து, டேபிள் டென்னிஸ் போன்ற விளையாட்டுப் போட்டிகளும், ஓட்டப்பந்தயம், நீளம் மற்றும் உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட தடகள போட்டிகளும் நடைபெற்றன. இதில் தேர்வு செய்யப்படும் வீரர் வீராங்கனைகள் மாவட்ட அளவிலான போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட இருப்பதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் தென்னிந்திய திருச்சபை கோவை உப தலைவர் டேவிட் பர்னபாஸ், பொருளாளர் அமிர்தம், கோவை ஏரியா தலைவர் ஆயர் ராஜா, திருச்சி சாலை ஆயர்கள் ராஜேந்திரகுமார், சற்குணம், சுரேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவரின் அனைவரையும் இறைவனின் பெயரால் வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே இந்திய நாட்டின் அறுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்ட இந்த கல்வி மாவட்டத்தினுடைய விளையாட்டு துறையின் கீழாக வருகின்ற பி ஜோன் பி குறு மையத்தினுடைய விளையாட்டுப் போட்டிகள் இன்று காலை துவங்கப்பட்டது.